மதியம் புயங்கம் உடல் அசையும் செஞ்சடை வட்ட மாநிலம் அதற்கு சிவனே. மதியம் புயங்கம் உடல் அசையும் செஞ்சடை வட்ட மாநிலம் அதற்கு சிவனே. உன்னை துதியும் தும்பையும் கொன்றை பதியும் பாசுபாசம் தரித்து காத்தாவனே. ஐயா கதையளிக்கும் கருணை கடலே, சாமி கதையளிக்கும் கருணை கடலே, ஐயா கண்ணுதலானவன் கூட உடனே.
கதையளிக்கும் கருணை கடலே கண்ணுல ஆனவன் உடனே.
உன்னை விதி மரணமகற்றி வென்றிடும் மார்கங்களுக்கு வித்தக காலையும் சென்றமா. ஐயா விதி மரணமகற்றி வென்றிடும் மார்கங்களுக்கு வித்தக காலையும் சென்றமா. அந்த வீறு கொண்ட நித்த காரிகாசம் காவலாசம் கூடாதிகை நகை பண்றாதா. ஜெகதீசா, உங்களுடைய வாதாரந்த கமலங்களுக்கு உமை பார்வதியால் நமஸ்காரம் சுவாமி.
அம்மா ஆ எழுந்திரு.
சுவாமி
இந்த உலகத்திலே முதலாகவே பிறந்தாய். அப்படி பிறந்து கணவன் தேவை என்று என்னை வளர்த்தாய். உன்னை மணக்கலாம் என்று வரும்பொழுது உன் நவையை வழிபறித்து என்னை உன்னை மணக்க விடாமல் என் நெற்றி உன் நெற்றிக்கண்ணை பிடுங்கி எனக்கு கொடுத்தார்.
சொல்லுங்க. உண்மைதான் சுவாமி. ஆமாங்க. ஆமா.
அந்த நெற்றிக்கண்ணால் உன்னை பற்றி எரித்தேன்.
ஆ ஆ ஆ
அப்படி எரித்து மலையரசனுக்கு மகளாக பிறக்கச் செய்து உன்னை மறுபடியும் திருக்கல்யாணம் செய்தேன்.
ஆ உண்மை.
அப்பேற்பட்ட மகேஸ்வரி என் மலராடியை பார்வதா, என் வாயத்தை செலுத்தபடியால் என் இடபாகத்தை விட்டு என்று பிரியாமல் வாழ்வாய் ஆசீர்வாதம்.
அப்பேற்பட்ட ஆ ஆ ஆ உங்கள் ஆசீர்வாதமே பெரும் பாக்கியம் சுவாமி.
வேறு என்ன?
அதிவிரைவாக என்னை வரவழைத்த காரணம்
இருவரும் அம்மையப்பனாக அமர்ந்து வரக்கூடிய பக்தருக்கு சமேத காட்சி தர வேண்டும்.
ஆ ஆ ஆ.
வா அமரலாமா?
இதே நல்ல நேரத்திலே ஆறு நாள் கொண்டாடப்பட்ட காட்சி என்றால் இதே நன்னகரத்தை சேர்ந்த ஓம் சக்தி குழு மன்றத்தில் இருக்கபடியான தாய்மார்கள் அத்துணை பேர்களும் ஒற்றுமையாக சேர்ந்து எனக்காக பட்டு பீதாம்பரம் காணிக்கையாகவும் இன்னும் எனக்காக கொடுக்கப்பட்ட காஞ்சாயனம் ஓம் சக்தி அம்மனுடைய பாதத்திற்கு உரித்தி ஆக்கி அவங்களுக்கு தேகப்பலன் மனோபலன் அம்மன் எல்லாம் அல்ல என் தாய் ஓம் சக்தி அருள வேண்டும் என்று சொல்லி தாயாரை பிரார்த்திக்கிறேன்.
ஆ ஆ ஆ அத்தனை பேர்களும் சேர்ந்து ஆ ஆ ஆ ஆ ஆ
சுபி பொதுவா சொல்லுங்க, தனித்தனியா சொல்லுங்க.
சுபேஜெயம். ஒடியா பட்டுற.
அப்படியே
ஓ தாத்தா
நாரதா நாரதா, அட இந்திரனை செவலாக்கி சந்திரனை பெண்ண செய்தாய். இந்திரனை சந்திரனை அட இந்திரனை செவலாக்கி சந்திரனை பெண்ண செய்தாய். இந்திரனை செவலாக்கி சந்திரனை பெண்ண செய்தாய். சந்திரனை பெண்ண செய்தாய். நாரதா, அட தந்திரமுள்ள நாரதா, இந்த தரணியில்
<laughs>
நாரதா, ஏழுபட்ட வாதத்தை செலுத்தபடினால் நீ ஒரு கலகவன் நீடு ஒரு காலம் வாழ்வாய் என்று ஆசை வந்திருக்கிறேன்.
தாத்தா, ஆ பாக்கி பார்த்துக்கிறீ பாக்கி.
பேரா
ஓ இந்த உலகம் படி அளக்கும் பாக்கியாரே பாக்கியாரே பாக்கி
தாத்தான் தாத்தான்னு கூப்பிடுறேன். சொல்லுத்தா சொல்லுத்தா சொல்லு பேரா.
யாரு பொண்ணு வணக்கம்.
ஆயுதம் இல்லாமல் சண்டை வாயுதான், ஆயுதம் இல்லாமல் சண்டை வாயுதான் செய்து முடிக்கும். ஆயுதம் இல்லாமல் சண்டை வாயினால் செய்து முடிக்கும். வாயினால் செய்து முடிக்கும். முனியே தவ மணியே முனியே தவ மணியே. நாரதா, கலகக்காரன்டா நீ.
பாக்கி ஏன் பாக்கி?
ஏன் பாட்டி, உண்மையிலேயே உனக்கு வேட பொருத்தம் தான் அமைச்சிருக்குது.
ஆ ஆ ஆ
எல்லாரும் சண்டைக்கு போனா கல் எடுப்பாங்க, இல்லைன்னா ஏதாவது கத்தி கொடுவா எடுப்பாங்க.
ஆமா ஆ ஆ ஆமா
ஆனா நீ எதுவுமே எடுக்க மாட்ட. உன் வாய் தான் ஆயுதம். விடிஞ்சு பாரு தெரியும் பல பேத்துக்கு.
ஆ தாத்தா
இல்ல? சரி அப்பா நாரதா,
நாரதா, ஒரு வார்த்தையாச்சே.
ஆ நீ யாரு?
நாரதா, ஒரு காரணம் கேட்கலாமா?
ஆ ஏய்
ஆனா என்ன காரணம் நாரதா? இங்கே நீ வந்தாய் நாரதா.
நீ வந்தாய்
நாரதா, இதனால் வரைக்கும் இல்லாமல் கைலாயம் தேடி எங்களை நாடி வந்தாய், என்ன காரணம்?
தாத்தா ஆ ஆ ஆ தாத்தா உச்ச செய்தி அதை உரைக்க வேண்டுமானால் சின்ன பாட்டி கங்கா ஏன் பாட்டி ஆ
நாரதா, சின்ன பாட்டினா யாரு? நான் தான் பாட்டி இருக்கிறேன், தாத்தா இருக்கிறாரு. சின்ன பாட்டினா யாரு?
கங்கா கங்கா பவானி வந்தால் சொல்றேன்.
நான் அதான் நினைச்சேன், நீ வர்ற வரைக்கும் நல்லா தான் போயிட்டு இருந்தது, வந்துட்ட பாரு.
ஆஹா
ஏண்டி?
சின்ன சிரிக்காதயா சிரிக்காதயா, அவ பேரை சொன்ன உடனே சிரிப்பு வருது உனக்கு.
அப்படி இல்லை, அவ சின்ன பாட்டியை பார்க்கலான்னு ஒரு ஆசையில வந்திருக்கான். அதான்டா.
மரியாதை கட்டுக்கும் மானம் கட்டுக்கும் அந்த என் சக்காலத்து இந்த இடத்துல அடி வச்சாதான் என் மனசு பொறுக்காது.
ஏன் ஏண்டி அவ இறக்கி விட போற, பார்த்துட்டு போக போறான்.
இரு பாட்டி.
உனக்கு பூர்த்தியா சுகம் விட்டு கொடுத்து போக மாட்டேது பாரு, எம்மாத்திரம் குறைஞ்சி போனாலும் இந்த புத்தி போக மாட்டேது பாரு இந்த ஆளுக்கு.
சரி, பாட்டி பார்க்கலாம் அதான்டா.
ஆமா
நாரதா,
நீ சொல்றியோ இல்ல, இப்ப அந்த ஆளு அவளை பார்க்கணும்.
ஆமா
அவளும் அர்ஜென்ட் படுறா பாருங்க. ஆனா இப்பயும் சொல்றேன் நாரதா, அவளும் நானும் பேசி முடிக்கிற வரைக்கும் நீ வேஷம் வைக்க கூடாது.
அதெல்லாம் விட மாட்டேன்.
விடவே மாட்டேன்.
சரி, ஆ, நீ போ, நான் கூட்டு வரேன் போ.
பாட்டி.
ஏ கிருஷ்ணா, ஐயா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல்ல ஒரு தட்டு.